நாம் பார்க்க போகிறது சத்தான உணவில் மட்டன் அல்லது ஆட்டுக்கறி. இதில் புரதம், வைட்டமின்கள் பி ஒன் டு டி மற்றும் இ மற்றும் தாதுக்கள் நிறைந்த ஒரு சத்தான உணவு. இது எலும்புகளை வலுப்படுத்தும், ஆற்றலை அதிகரி அதிகரிக்கவும் உதவுகிறது. மேலும் இது அலர்ஜியை குறைக்கும் இணைந்த லினோலிக் அமிலத்தை கொண்டுள்ளது. மட்டனை மிதமான அளவில் வாரத்திற்கு ஒரு முறை உணவில் சேர்த்து கொள்வது நல்லது. கொலஸ்ட்ரால் உள்ளவர்கள் மருத்துவரின் அறிவுரைப்படி ஆட்டுக்கறியை எடுத்துக்கொள்ளலாம். மட்டன் சாப்பிட்ட பிறகு பழங்கள், காய்கறிகளில் நார்ச்சத்து இருக்கும். இது மட்டனை செரிக்க உதவும். மட்டனுடன் உருளைக்கிழங்கு, கேரட், காலிஃப்ளவர் வேக வைத்து சாப்பிடுங்கள். அதன் பிறகு வெள்ளரிக்காய், வெங்காயம் கொஞ்சம் சாப்பிடுங்கள். இவை அனைத்தும் சேர்ந்து செரிமானத்திற்கு நேரம் எடுக்கும் என்பதால் அதிக அளவில் எனர்ஜி செலவாகும். மேலும் உடல்.